வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் மக்களவைத் தேர்தல் வரலாறை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற பதினாறாவது மக்களவைத் தேர்தல் குறித்த விவரங்களை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நாட்டின் அன்றைய முப்பத்தைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க இத்தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் எண்பத்தி மூணு புள்ளி நாலு கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். நாடு முழுவதும் ஒம்பது லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டன. ஐநூற்றி நாற்பத்தி மூணு இடங்களுக்கு நானூற்றி அறுபத்தி நாலு கட்சிகளின் வேட்பாளர்கள் மற்றும் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு சுயேட்சைகள் உட்பட எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு பேர் போட்டியிட்டனர். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் ஏழு முதல் மே பன்னிரெண்டாம் தேதி வரை ஒம்பது கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் அறுபத்தாறு புள்ளி நாலு நாலு சதவீத வாக்குகள் பதிவாகின. இது முந்தைய தேர்தலை விட எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் அதிகம். உச்சநீதிமன்றத்தின் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உத்தரவை தொடர்ந்து இத்தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் நோட்டா, அதாவது யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்ற அம்சம் முதன்முறையாக சேர்க்கப்பட்டது. நாடு முழுவதும் ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு சதவீத வாக்காளர்கள், அதாவது சுமார் அறுபது லட்சம் பேர் நோட்டாவுக்கு வாக்களித்தனர். இத்தேர்தலில் நானூற்றி பன்னிரெண்டு தொகுதிகளிலிருந்து பொது பிரதிநிதிகளும், எண்பத்தி நாலு தொகுதிகளிலிருந்து பட்டியலின சமூக பிரதிநிதிகளும், நாற்பத்தி ஏழு தொகுதிகளிலிருந்து பழங்குடியின சமூக பிரதிநிதிகளும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்தலில் போட்டியிட்ட அறுநூற்றி அறுபத்தெட்டு பெண் வேட்பாளர்களில் அறுபத்தி ரெண்டு பேர் வெற்றி பெற்றனர். பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையாக இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றது. காங்கிரஸ் நாற்பத்தி நாலு இடங்களிலும், அஇஅதிமுக முப்பத்தி ஏழு இடங்களிலும், திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தி நாலு இடங்களிலும், பிஜு ஜனதாதளம் இருபது இடங்களிலும், சிவசேனை பதினெட்டு இடங்களிலும், தெலுங்கு தேசம் பதினாறு இடங்களிலும், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி பதினோரு இடங்களிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒம்பது இடங்களிலும், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஒம்பது இடங்களிலும், தேசியவாத காங்கிரஸ் ஆறு இடங்களிலும், லோக் ஜனசக்தி ஆறு இடங்களிலும், சமாஜ்வாடி கட்சி ஐந்து இடங்களிலும், ராஷ்டிரிய ஜனதா தளம் நான்கு இடங்களிலும், ஆம் ஆத்மி கட்சி நாலு இடங்களிலும், சிரோமணி அகாலிதளம் நாலு இடங்களிலும், இதர கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் முப்பத்தி நாலு இடங்களிலும் வெற்றி பெற்றனர்.
தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைமை கட்சியாக திரு விஜயகாந்தின் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துடன் பாரதிய ஜனதா கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, கோதேகா, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி ஆகிய கட்சிகள் இணைந்து போட்டியிட்டு இரு இடங்களை கைப்பற்றின. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தருமபுரியில் திரு அன்புமணி ராமதாசும், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கன்னியாகுமரியில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் வெற்றி பெற்றனர். தமிழகத்தில் அஇஅதிமுக எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லாமல் தனித்தே போட்டியிட்டு முப்பத்தேழு இடங்களில் வென்றது. இது அதிகபட்ச இடங்களை வென்று தனியாக நின்று அதிகபட்ச இடங்களை நின்று சாதனை படைத்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புதிய தமிழகம், மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் ஆகியவற்றுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட திமுக அணி எந்த இடத்திலும் வெற்றி பெறவில்லை. காங்கிரஸ் எந்த கட்சியுடனும் கூட்டணி வைக்காமல் முப்பது இடங்களில் போட்டியிட்டது. எந்த இடத்திலும் வெற்றி பெறவில்லை. இணைந்து போட்டியிட்ட இரு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எந்த இடத்தையும் கைப்பற்றவில்லை. அகில இந்திய அளவில் தேர்தல் முடிவில் பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்தது. அதுவரை குஜராத் முதல்வராக இருந்த திரு நரேந்திர மோடி பிரதமராக பொறுப்பேற்றார். இத்தேர்தல் நடத்தி முடிக்க சுமார் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி செலவானது. இதுவரை மக்களவைத் தேர்தல் வரலாறு பதினைந்தை பார்த்தோம். தொடர்ந்து மக்களவைத் தேர்தல் வரலாற்றை பார்ப்போம். நமது ஜனநாயகம் எவ்வளவு வலிமையானது என்பதை இந்த மக்களவைத் தேர்தல் வரலாறு நமக்கு புலப்படுத்துகிறது. அதனை தொடர்ந்து பார்ப்போம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.